வணக்கம். தண்ணிக்கு அடுத்தபடியாக நமக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு சத்து அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து புரதச்சத்துக்கள் தான். புரதச்சத்துக்கள் பொதுவாக நமக்கு தாவரங்கள்லேருந்தும் கிடைக்கும், அதே மாதிரி அசைவ உணவுகள்லேருந்தும் நமக்கு கிடைக்கும். ஆனால் தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய புரதச்சத்துக்கள் பார்த்தோம்னா உடலுக்கு நல்ல ஒரு புரதமாகவும் உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாகவும் அதே மாதிரி உடலில் வரக்கூடிய மற்ற சில பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கும். சைவ உணவு எடுத்துக்கிறவங்களுக்கு தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய சரியான புரதச்சத்துக்கள் சீரான முறையில் நமக்கு கிடைக்கும் பொழுது உடலினுடைய ஆரோக்கியம் மேம்படும். பொதுவாக புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பயிர் வகைகள் தான். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் தான். எப்படி வந்து ஆரோக்கியமான முறையில் இந்த கருப்பு கொண்டக்கடலையை நம்ம செய்யறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து இது சரியான முறையில் நம்ம செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை சுண்டல் தானே அப்படின்னு கேட்கறது புரியுது. பொதுவாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொண்டக்கடலை நல்லா ஊற வைப்போம். இல்லைன்னா கொண்டக்கடலையில் சுடு தண்ணி ஊற்றி ரொம்ப அவசர அவசரமாக ரொம்ப சீக்கிரமாக வந்து குக்கரில் அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சுண்டலாக தாளிச்சிடுவோம். அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது வரக்கூடிய பின்விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீரகத்தில் வரக்கூடிய கற்கள் மாதிரியான பிரச்சனைகள், சீரான முறையில் அது வந்து உட்கிரகிக்கப்படாமல் ஜீர்ணிக்கப்படாமல் இருக்கும் பொழுது அதனால் சுண்ணாம்பு சத்துக்கள், இரும்பு சத்துக்கள் மாதிரியான சத்துக்கள் சீரான முறையில் நம்ம உடலால் உட்கிரகிக்கப்பட முடியாமல் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தோம்னா யூரிக் ஆசிட் அதிகமாகிறதும் இதனால வரக்கூடிய ஒரு பாதிப்புகள். இந்த பாதிப்புகள் இல்லாமல் அன்றாடம் ஒரு கையளவு சரியான முறையில் இந்த கொண்டக்கடலையை வேக வச்சு நம்ம வந்து சாப்பிடும் பொழுது உடலுக்கு தேவையான புரதச்சத்துக்களை சீரான முறையில் நம்ம வந்து பெறதுக்கு இது உதவும் செய்யும். எப்படி இந்த கொண்டக்கடலையை வந்து நம்ம சரியான முறையில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து முளைக்கட்டின கொண்டக்கடலையை எடுத்துக்கிறேன். இது எப்படி வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற வச்சேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இதை வந்து முளை கட்டி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் முளை கட்டணும்னா இந்த மாதிரி இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் முளை கட்டணும்னா இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி முளை கட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முளை கட்டும் பொழுது கொண்டக்கடலையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சத்துக்கள் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் சரியான முறையில் ஜீர்ணிக்கிறதுக்கும் இது உதவும். இப்போ இதுக்கப்புறமா நான் வந்து இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து மண் சட்டியில் இல்லை சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மண் சட்டியில் தான் வேக வைக்க போகிறேன். முளைக்கட்டி எடுத்து வச்சிருக்கிற அந்த கொண்டக்கடலை எடுத்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக இடித்து எடுத்துருக்கிற இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதோட வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம வேக வைக்கலாம். இந்த மாதிரி முளைக்கட்டின கொண்டக்கடலை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நமக்கு ரொம்ப சுலபமாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கொதி வந்து இந்த மாதிரி நுர வர நேரத்தில் அடுப்பு கொஞ்சம் சிறுதியில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இந்த மாதிரி கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு நம்ம வந்து சுண்டலாக தாளித்து ஒவ்வொரு நாளும் ஒரு கையளவுக்கு எடுத்துக்கும் பொழுது புரதச்சத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உடலில் வரக்கூடிய மற்ற உபாதைகளும் சரியாகும். புரதச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் எல்லாமே பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய இது எல்லாமே வந்து நம்ம அன்றாடம் எடுத்துக்கும் பொழுது நீரிழிவு, உடல் பருமன், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான உணவாகவும் இது இருக்கும். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொண்டக்கடலையை வந்து நம்ம வந்து சரியான முறையில் ஊற வச்சு முளை கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேக வைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சில சத்துக்கள், யூரிக் ஆசிட் மாதிரியான பிரச்சனைகளை விளைவிக்கக்கூடிய சில மூலக்கூறுகளும் வெளியேறும். அதனால நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம கொண்டக்கடலை வந்து வேக வச்சு எடுக்கிறது சிறந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா இது நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுப்பை அணைச்சி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் தேங்காய், வரமிளகாய், அதோட வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து இதை தாளிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மண் சட்டியில் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த கொண்டக்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வேக வச்சு எடுக்கும்பொழுது கொஞ்சமாக தண்ணி அதில் இருந்தது, அதை வந்து நான் எடுத்துக்கல. இந்த கொண்டக்கடலையை மட்டும் நான் வந்து எடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சம் தேவைப்படுதுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காயையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் வந்து நம்ம இதோட கலந்து விட்டுக்கலாம். தாளிக்கும் போது உளுந்து பெருங்காயம் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி சேர்த்து வேக விட்டனால பெருங்காயம் சேர்க்கல. அவ்வளவுதான். நல்ல ஒரு சுவையான சீரான முறையில் செரிமானம் ஆகக்கூடிய ஒரு கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் எப்படி பண்ணலாம் அப்படின்றது பார்த்தோம். புரதச்சத்துக்கள், நார்ச்சத்துக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மாலை சிற்றுண்டி இது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது அன்றாடம் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான புரதச்சத்துக்களினுடைய தேவையை இது பூர்த்தி பண்ணுறதுக்கு நமக்கு உதவும். இந்த மாதிரி சரியான முறையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா முளை கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்காம ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து செய்யக்கூடிய இந்த சுண்டல் பார்த்தோம்னா எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு உதவும். மூட்டு வலி மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிறந்த உணவாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம் என் குடும்பத்தின் ஆரோக்கியம் என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.